Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்டில் அடுத்தது ஒரு தாறுமாறான ஒரு அப்டேட்டோடு வந்திருக்காங்க. வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன். வர சண்டே சன் டிவியில் ஈவினிங் 6:30 மணிக்கு பாட்ஷா திரைப்படம் போடுறாங்க. அதுவும் ஒரு ப்ரைம் ஸ்லாட்டில் போடுறாங்க. பாட்ஷா திரைப்படம் வந்து 25 வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. இன்னுமே வந்து சண்டே அதுவுமா அதுவும் ப்ரைம் ஸ்லாட் ஈவினிங் 6:30 மணிக்கு போடுறாங்கன்னா அந்த படத்தோடைய மாஸ் லெவல் எந்த அளவுக்கு இன்னும் குறையாம இருக்கு அப்படின்றது தான் இது ஒரு சிறந்த ஒரு எடுத்துக்காட்டு அப்படின்னு நான் சொல்லுவேன். எப்போ போட்டாலுமே டிஆர்பி ரேட்டிங் பார்த்தீங்கன்னா ஒரு டீசெண்டான ஒரு வேல்யூ எப்போதுமே வந்துகிட்டே இருக்கும், ஒரு இம்ப்ரெஷன்ஸ் வந்துகிட்டே இருக்கும். டிஆர்பி ரேட்டிங்ல என்றைக்குமே பார்த்தீங்கன்னாக்கா குறையாத ஒரு மினிமம் கேரண்டி டிஆர்பி ரேட்டிங்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னாக்கா பாஷா இந்த மாதிரி படங்கள் தான் முத்துலாம். ஸோ அந்த வகையில் பாஷா போடுறாங்க, அதை பாருங்க. அப்புறம் இன்னைக்கு முக்கியமான விஷயத்துக்கு வரும். ரஜினி சார் இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சென்னைக்கு வந்திருக்காரு. சென்னை ஏர்போர்ட்ல அவர் வெளியில் வரும்போது தான் ஒரு சம்பவம் நடந்திருக்கு. என்னன்னா எல்லாருக்கும் வந்து வணக்கம் வச்சுட்டு ரஜினி சார் வரும்போது அங்கே ஒரே க்ரௌட் வந்து கூடிடுச்சு. ரஜினி சார் கூட எல்லாருமே செல்ஃபி எடுக்கிறதுக்கும் போட்டோ எடுக்கிறதுக்கும் கும்பல் கூடிட்டாங்க. அந்த இடத்துல கூடவே வந்த ஒரு ரசிகர், அவர் ரசிகரா இல்லை சாதாரண மக்களான்னு தெரியல, கூடவே வந்துட்டு திடீர்னு ரஜினி சாரோட கையை பிடிச்சி தன்னுடைய தலைமையில வச்சு ஆசீர்வாதம் பண்ண சொல்லி அவர் கேட்கிறாரு. ரஜினி சார் ஒரு செகண்ட் அப்படியே அவருக்கு ஆசீர்வாதம் பண்ணிட்டு அவரை பார்த்து கையெடுத்து கும்பிட்டு ஒரு ஸ்மைலியோட பார்த்தீங்கன்னா அங்கேருந்து கிளம்பி சென்றுட்டார். அந்த வீடியோ தான் இப்போ ஆன்லைன் சோஷியல் மீடியாவில் தாறுமாறாக வைரலாக இருக்கு. இதுல ரெண்டு விஷயத்தை நீங்க பார்க்கலாம். ரஜினி சாருடைய பெருந்தன்மை, அவருடைய அந்த பொறுமை. ஏன்னா அந்த கூட்டத்துல தன்னை ஒருத்தர் கையை பிடிச்சி அவரோட தலையில கையை வச்சு ஆசீர்வாதம் பண்ண சொல்றாரு. இதே கொஞ்சம் ஈகோ பிடிச்சவங்க, கொஞ்சம் ஆட்டிடியூட் இருக்கிறவங்களா இருந்தாக்க நேரம் அவரை உதறி தள்ளிட்டு இருப்பாங்க, அவரை தள்ளி விட்டுருப்பாங்க, இல்ல முகத்தை சுழிச்சிருப்பாங்க. ஆனா ரஜினி சார் எதுவுமே இல்லாம அப்படியே அவருக்கு ஆசீர்வாதம் பண்ணிட்டு ஒரு செகண்ட்ல அவரை பார்த்து ஒரு ஸ்மைல் பண்ணிட்டு அங்கேருந்து கிளம்பி போயிட்டாரு. ஸோ இதுதான் தலைவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தனித்துவம் நான் சொல்லுவேன். அடுத்தது இன்னொன்று ஒரு முக்கியமான விஷயம்னாக்கா செக்யூரிட்டி வந்து இந்த இடத்துல அவருக்கு வந்து ஒரு பெரிய பிரச்சனையா மாதிரி இருக்கு. ஏன்னா ரஜினி சார் மாதிரி சில விஐபிகள்லாம் வரும்போது அந்த இடத்துல செக்யூரிட்டி கார்ட்ஸ் கூடவே வரணும். யார் வராங்க, யார் ரஜினி சார் கிட்ட வராங்க, அந்த க்ரௌட்ல யார் வந்து அவரை நெருங்கி வராங்க, அதெல்லாம் அவங்க வந்து கண்காணிச்சுக்கிட்டே இருக்கணும். அந்த மாதிரி வரவங்களாம் கொஞ்சம் நகர்ந்து போக சொல்லி அவங்க வந்து உடனே அந்த இடத்த பார்த்து வந்து கிளியர் பண்ணி விடணும். ஆனா கூட வந்து செக்யூரிட்டி கார்டு பார்த்தீங்கன்னா அவர் ஏதோ வேற எங்கேயோ பார்த்துனுக்காரு. இவர் பார்த்தீங்கன்னா அந்த கேப்ல வந்து ரஜினி சாரை தொட்டு அவர் தலையில ஆசீர்வாதமே வாங்கிட்டு போயிட்டாரு. ஸோ செக்யூரிட்டி ரொம்ப ரொம்ப முக்கியம். இதை பார்க்கறதுக்கு நல்லா இருக்கலாம், சந்தோஷமா இருக்கலாம் ஒரு ஃபேனா, பட் அவரோட செக்யூரிட்டி அவரோட ப்ரைவசியை பொறுத்த வரைக்கும் பார்க்கும்போது இது பெரிய கன்சர்னாக தான் நான் சொல்லுவேன். கண்டிப்பாக அரசாங்கம் இந்த மாதிரி விஷயத்துலலாம் கோட்டை விடக்கூடாது, அவருக்கு உரிய செக்யூரிட்டியை கொடுக்கணும். ஸோ இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்றத மறக்காம கீழே சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.